துலாம் ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? 9/10/2025 2/11/2025 வரை கன்னி மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக இந்த கன்னியில சுக்கிரன் நீச்சம் அடைவார். அப்போ நீச்சம் அடைகிறதே, அதாவது நம்முடைய ராசிநாதனான சுக்கிரன் நீச்சம் அடைகிறார், அப்போ ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். பட் அப்படி கிடையாது. சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். அதே சமயத்தில் இந்த சுக்கிரனுங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்ப 8க்குரியவன் போய் 12இல் மறைகிறது நல்லதனவன். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நல்ல பல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். அறிவார்ந்த செயல்கள் சிறப்பு பெறும். அதாவது சுக்கிரன் போய் 12இல் இருக்கிறதுனால நிறைய பேர் டிராவல் செய்யக்கூடிய, அதாவது சிறுதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் செலவு பண்ணுவீங்க, வருமானம் வருது என்றால் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாக்கும். இப்போதான் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறது, குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவது, டிராவல்னால செலவு பண்ணுவது, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா நீங்க போய் ராசிநாதனான சுக்கிரன் போய் 12 வெளிநாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல போய் இருக்கும்போது அதற்குண்டான எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக தரும் அல்லவா? அப்போ யாராவது இந்த துலாம் ராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும், ஒரு தூரமான ஒரு விஷயங்களுக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். தொழிலிலையும் வெளிநாட்டு கனெக்டிவிட்டியை உருவாக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை செய்துட்டு இருக்கீங்கன்னா மற்ற, அதாவது வேற கண்ட்ரி தொடர்புகள் அல்லது அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு.
12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 12ஆம் இடம்தான். அப்போ முதலீடுகள் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும், அதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கணும், ஒரு முதலீடு, ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கும். அதில் ஒரு 100% அதுக்குள்ளே போகாமல் உங்கள் மனம் இருக்கவே இருக்காது. ரகசியம் சார்ந்த விஷயங்கள் பேணி காக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தில் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்கன்னா அங்கிருந்து வெளி வந்துடுவீங்க. அதாவது ஹெல்த்து பிரச்சனையோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் அந்த ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க ரீதியில் அல்லது ஒரு அரசு வழக்குகள் இருக்குது, அந்த வழக்குனால பெரிய பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது, அதுக்கு தீர்வு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா 9/10/2025 16/10/2025 வரை உத்திரம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்கள் ராசிநாதன் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம், அந்த சூரியன் என்பது உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி. அப்ப லாபாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் ராசிநாதன் நீங்க டிராவல் பண்ணும்போது லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்க எண்ணோட்டங்கள் ஓடும். லாபத்தை எப்படி அதிகரிப்பது? ஏன்னா புதன் வேற அங்கே உட்கார்ந்துருக்காரு உங்க ராசியில, புத்திசாலித்தனம் சூப்பராக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசி எந்த இடத்தில் எதை செய்தால் சூப்பராக செய்ய முடியும் என்கின்ற அறிவு சார்ந்த புலமை இந்த மாதம் சூப்பராக இருக்க போது உங்களுடைய செயல்பாடுகள். அப்போ லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை, மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கு தேவையான என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அரசு சார்ந்த விஷயத்தில் அங்கீகாரம் கிடைக்கிறது. இல்லை அரசுல ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது அரசுல வந்து ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், இல்லது ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணுங்கிற என்ற எண்ண ஓட்டங்கள். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது.
திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 8க்குரியவன் 12ல் இருக்கார் அல்லவா, அப்போ லாபாதிபதியுடன் கனெக்ட் ஆகுது அப்போ 8 11 இணைகிறது. 8 11 கனெக்ட் ஆனாலே அதிர்ஷ்டம் உண்டுன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு திடீர் லாட்டரியில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு அன்னைக்கு ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த காலகட்டம், இந்த Sukra peyarchi துலாம் ராசி என்பவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா Sukra பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அஸ்தம் அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். எப்போ அப்படின்னா 17/10/2025 27/10/2025 வரை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். சந்திரன் என்பது 10ஆம் அதிபதி. அப்போ தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் என்பது உங்கள் ராசி அதிபதி, சந்திரனுங்கிறது 10ஆம் அதிபதி. அப்போ உங்கள் மனசு தொழிலை சார்ந்த விஷயத்தில் தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது, தொழிலை எப்படி வளர்ச்சி பெறுவது, அல்லது ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாமா அல்லது விரிவுபடுத்தலாமா, அதற்குண்டான கடனை வாங்கலாமா, அல்லது நல்ல பணியாளர்களை அமர்த்துவது. ஸோ இந்த மாதிரி தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக செயல்பட்டு அதற்குண்டான முயற்சிகள் இறங்கி அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன், இடமாற்றம், சந்திரனாலே மாற்றம்தான். ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அல்லது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்கெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா Sukra பகவான் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் எப்போ அப்படின்னா 28/10 2/11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு 2க்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதி. ஸோ இந்த காலகட்டத்தில் நல்லதொரு நிகழ்வுகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கும். ஒரு நிலம், விவசாய நிலம் அல்லது விவசாயம் சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, சிகப்பு நிற சார்ந்த விஷயத்தில் தன்னை அதுக்குள்ளே இறக்கி கொள்வது, சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறது. செவ்வாய்ங்கிற தனஸ்தானாதிபதி தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வத்தை கொடுப்பது, குடும்பத்தில் சில சில சலசலப்புகள் இருந்தாலும் அதை சமாதானப்படுத்துறது, அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொள்வது, தனக்கு ஒரு அங்கீகாரம், தன்னுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, கௌரவம், தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள், நல்ல நண்பர்கள் கிடைக்கப் பெறுவது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், சகோதர உறவுகளை பேணிக் கொள்வது, உங்களால் சகோதரர்களுக்கும் சகோதரர்களால் உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நட்புணர்வுகள் அல்லது ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போது நல்ல செய்திகள், அதாவது நல்ல செய்திகள் எப்படி 8 12 கனெக்ட் ஆனாலே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், நல்லவைகள், திடீர் பணவரவு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், குழந்தைகள் செட்டில் ஆகிறது, குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகப்படுத்தி கொள்வது. ஸோ ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய சுக்கிரனாலே பணக்காரகன், பணம் சார்ந்த விஷயத்தில், உறவுகள் சார்ந்த விஷயத்தில், சுக்கிரனாலே கலத்திரம் சார்ந்த விஷயத்தில், சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், கலைத்துறையில் என்ட்ரி ஆவது, கலைத்துறையில் ஈடுபடுத்தி கொள்வது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கிர பயிற்சியாகவே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமைகிறது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்லது சுக்கிரன் பாவ கிரகத்தோடு இருக்கா, இல்லை சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்களுக்கு சுக்கிர திசை நடக்குதா இல்லை சுக்கிரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இப்போ நான் 10th 12th படிக்கிறேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.